தமிழகத்தில் எத்தனையோ அரிய ஸ்தலங்களில் அறியப்படாத விஷயங்கள் உள்ளன. அப்படி பல அற்புதங்களை தன்னகத்தே கொண்டு நாடிய பக்தர்களுக்கு நன்மை புரிந்து வரும் குமரக் கடவுள் குடிகொண்ட கோவில்தான் எண்கண் முருகன் கோவில். சுமார் ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டதாக கூறப்படும் இந்த கோயில் திருவாரூர் மாவட்டம் எண்கண் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. கோவிலின் ஸ்தல வரலாற்றை கேட்ட பின்பும் இங்குள்ள முருகனை கண்ட பிறகும் பக்தர்களின் நெஞ்சம் பூரிக்கின்றது. அக்கோவிலை விட்டுச் செல்ல மனம் ஏனோ மறுக்கிறது. ஏனெனில் அவ்வளவு கொள்ளை அழகுடன் அக்கோவிலில் ஆறுமுகன் காட்சி தருகிறார். அழகிய தென்னை மரங்கள் சூழ கிராமத்தின் நடுவே கிழக்கு நோக்கி ராஜகோபுரத்துடன் காணப்படும் இந்த ஆலயத்தில்தான் பிரம்மதேவன் தனது படைப்பு தொழிலை மீண்டும் தவமிருந்து பெற்றதாக கூறப்படுகின்றது. இது ஒரு சிவ ஆலயமாக இருந்தாலும் முருகனுக்கென்று இந்த கோவிலில் தனி சிறப்புண்டு. பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் மறந்ததற்கு தண்டனையாக முருகனால் சிறையடைக்கப்பட்ட பிரம்மன் தனது எட்டு கண்களுடன் இத்தலத்தில் சிவனை நோக்கி தவமிருந்தார். பிரம்மன் இத்தலத்திலிருந்து பூஜித்ததால் பிரம்மபுரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. எட்டுக்குடி என்ற ஊரின் அருகே அரசாண்டு வந்த முத்தரசு சோழன் என்கிற மன்னன் பவித்ரன் எனும் தெய்வீக சிற்பியிடம் உலகில் எங்கும் காண முடியாத முருகன் சிலை ஒன்றை உருவாக்குமாறு கேட்டுக்கொண்டான். சிற்பியும் தன் மனக்கண்ணில் தோன்றிய மயில் மீது வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்துள்ள முருகன் சிலையை உருவாக்கினான். சிலையின் அழகில் மயங்கிய மன்னன் வேறு இதுபோல் அழகிய சிலையை வேறெங்கும் அமைத்துவிடக் கூடாது என்று எண்ணி சிற்பியின் கட்டை விரலை அறுத்து தானமாக பெற்றுக்கொண்டார். கட்டை விரல் போனால் என்ன என்று மறுபடியும் அதேபோல் வேலவனின் சிலையை அந்த சிற்பி உருவாக்க ஆத்திரமடைந்த சோழ மன்னன் அவனது கண்களையும் குருடாக்கினான். கட்டை விரலும் கண்களும் போனாலும் என் மனக்கண்ணால் மகேசனின் மகனை உருவாக்க முடியும் என்று மயிலின் கால்களை ஆதாரமாக வைத்து எண்ணமே கண்ணாக கொண்டு ஆறுமுகப் பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மயில் மீது அமர்ந்திருக்கும் சிலையை வடித்தார் சிற்பி. அப்போது சிற்பியின் பக்தியில் மெச்சிய முருகன் சிற்பிக்கு காட்சி தந்ததோடு மீண்டும் கண் பார்வை அளித்தார். ஆனால் சிற்பியோ, இந்த விழியும் வேண்டாம், என் விரலும் வேண்டாம், உன்னோடு எப்பொழுதும் இருக்கும் வரம் வேண்டுமென கேட்டதினால் அவருக்கு மோட்சம் வழங்கி ஆட்கொண்டார் வேலவன் எனும் நாயகன். சிற்பி பவித்திரன் முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட பின் சில்ப முனிவராக மாறி இத்தலத்திலேயே இறுதியில் சமாதியும் அடைந்தார். அவரின் சமாதி இருக்கும் இடமே வன்னி மரமாக இத்தலத்தில் காட்சி தருகிறது. எண்கண் தலத்தில் மூலவர் முருகப்பெருமான் முன்புறம் மூன்று முகத்தோடும் பின்புறம் மூன்று முகங்களோடும் பன்னிரு கரங்களில் வேல், அம்பு, கத்தி, சக்கரம், பாசம், சூலம், வில், கேடயம், சேவற்கொடி, அங்குசம் போன்ற ஆயுதங்களைக் கொண்டு ஆறுமுக பெருமான் காட்சியளிக்கிறார். முருகனின் கைவிரல்கள் தனித்தனியாக இடைவெளியுடன் செதுக்கப்பட்டுள்ளது. மேலும் முருகப்பெருமானின் எடை முழுவதையும் அவரது வாகனமான மயிலின் இரண்டு கால்களே தாங்கிக் கொண்டிருக்கின்றன என்பது தனிச்சிறப்பு. கோவில் கோபுரம் மூன்று நிலைகளோடு ஐந்து கலசத்தோடு காட்சி தருகிறது. கோவில் விமானங்களில் இருக்கும் சிலைகள் தல புராணத்தை விளக்குவதாக அமைந்துள்ளன. கோபுர வாயில் அருகே வன்னிமர விநாயகர் அருள்பாலிக்கிறார். கோவிலின் உள்ளே விசாலமான பிரகாரங்கள் மற்றும் தூண்கள் கலை நயத்தோடு செதுக்கப்பட்டு கம்பீரமாய் காட்சி தருகின்ற நிலையில் மூன்று தனி சன்னதிகளில் சிவபெருமான், பெருமாள் மற்றும் முருகப்பெருமான் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். உலகிலேயே எங்கும் இல்லாத அதிசயமாக நித்திய கருட சேவையில் இங்கு பெருமாள் ஆதி நாராயண பெருமாளாக கருடன் மீது அமர்ந்தபடி அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தின் இன்னொரு சிறப்பாக பெருமாள் சன்னதியின் வாயிலில் நின்று பார்க்கும்போது ஒரு புறம் கருடன் மீது பெருமாள் எழுந்தருளி காட்சியளிப்பதும் மற்றொரு புறம் மயில் மீது முருகன் காட்சியளிப்பதும் இக்கோவிலில் மட்டுமே காண முடியும். செவ்வாய்க்கிழமைகளில் இங்குள்ள முருகனை தரிசித்து வந்தால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குவதோடு கார்த்திகை நட்சத்திரத்தில் வழிபட்டால் பதினாறு செல்வங்களும் பெற்று சிறப்பாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். மயில் மீது வள்ளி தெய்வானையோடு அருள் புரியும் அழகன் குமரனை காண்போம், வாழ்வில் வளம் பெறுவோம்.